சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். டி புதூர் கிரேட் காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கட்டுடை மேனியா,
கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
சத்தமா இல்லை மூத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை நகர் டி புதூர் கிரேட் காளி காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
கல்லூர் அருகாமையில் இருக்கின்ற கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
பிஞ்சு கன்றெடுத்து அஞ்சாத சிங்கம் போல வளர்த்து திமிலில் சந்தனம் தெளித்து உண்மையான வளர்ப்பு பாச நேசம். ஒரு களம் போனால் என்ன, மறுகளம் என்ன வென்றே வரும் என்று தன் குலசாமி முன்னே மண்டியிட்டு போன காலை டிபண்டர் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் அடக்கி சிறப்பு பரிசினையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் தட்டி சென்றோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வீட்டிற்கு ஒரு ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்களிலே பயின்று காயங்கள் பலப்பட்டாலும் கொம்பு கொத்தினாலும் பறக்க விட்டாலும் மரணமே எங்களை கண்டு அஞ்சிவிடும் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
வீரர்களின் ஊக்கம் அருந்து. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறந்த வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாலூர் பொன்னலையம்மன் குழு வால்படி நாயகன் தினேஷ் சார்பாக இருநூத்தி ஒன்று, வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் சருகம்மாள் மாட்டின் உரிமையாளர் சாமிநாதன் பிரசாத் சார்பாக நூத்தி ஒன்று, வெளிவிரட்டின் ஆட்ட நாயகன் சந்தோஷ் அவரது ருத்ரா காலை சார்பாக இருநூத்தி ஒன்று.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசில் நிலைநாட்டிட
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெளிவிரட்டின் ஆட்ட நாயகன் கட்டையன் மாட்டின் உரிமையாளர் அழகன் சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையான. அடுத்த மாடு அண்ணே, அடுத்த மாடு டக்குன்னு வாங்கண்ணே. அடுத்த மாடு வாடி வாசல் தெற்கு தெரு உள்ள வாங்கண்ணே, தெற்கு தெரு உள்ள வாங்க,
அண்ணே அடுத்த சுற்று கொஞ்சம் வாடி வாசல் அருகாமை வந்திருக்கனே, விரைந்து வாங்கண்ணே.
டக்கு டக்குன்னு வாங்கண்ணே. காவல்துறை அறிவிப்பு, டக்குன்னு மஞ்சட்டை முடிக்க சொல்றாங்க, அதனால டக்குன்னு வந்துருங்க.
சீட்டி அடியுங்கள்.
முன்னால வர்றவங்களுக்கு தான் யோகம் சொல்லிட்டு இப்பயே சொல்லிட்டு அறிவிச்ச உடனே வாடி வாசலுக்கு வந்தா மாட்டை கட்டிடலாம். காவல்துறை டக்குன்னு மஞ்சட்டை முடிக்க சொல்றாங்க, தெரிஞ்சுக்கங்க. சொன்னா ஒரு அர்த்தம் இருக்கும், அதனால சொல்லிடுறேன், வந்துருங்க.
எம்எம்ஏ தெற்கு தெரு உள்ள வந்துருங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களின் ஊக்கம் அருந்து சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அனைத்து சுற்றுக்கும் சீல்டு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடமாடு புகழ் அன்பு சகோதரர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் காளைகளின் காதலன் அன்பு சகோதரர் காளையார் கோவில் ஐஓபி பாலா அவர்களும் அன்று முதல் இன்று வரை வடமஞ்சுவிரட்டு தனிக்கென தனி பெற்ற தனி பட்டம் பெற்ற சிவகங்கை நகர் பிள்ளவயல் காளியம்மன் குழு ஒருங்கிணைப்பாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் சீமான் அவர்களும் சீல்டு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆட விட்டு ரசிப்பது அதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் டி புதூர் கேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அக்காலை எப்படியும் அடக்கியே தீர்வோமென இக்கால வீரர்கள் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஜாம்பவான் பட்டம் பெற்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியைச் சேர்ந்த நத்தகாளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா, ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
கொம்பா இல்லை கொம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை.
அப்ப முருகன் யாருப்பு? முருகன் இங்க இருக்க மேடைக்கு வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
டி புதூர் டி புதூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
கீரணிப்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
கிரேட் காளி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நல்லவரான் ஆளுராணி முனியாண்டி துணையோடு முனியன் துணையோடு தமிழ்நாடு காவல்துறை மதுரை வீரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நடுமாங்குடி உருளி ஆரம் வேதிக்கு அம்பலம் வருது முனிகாலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் எம் எம் ஏ தெற்கு தெரு நண்பர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை,
கொம்பால் மிரட்டுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுரை மேனியா ஐயன் வளர்த்த காளையா?
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலைநாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வேகமா எல்லாம் அமைதியா இருக்க ஜோரா செடியோட கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒரு ஆள் காயப்பட்டவர்கள் அறிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே தங்கராஜ் எங்க இருக்கீங்க? மேலச்சாலூர் தங்கராஜ்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
மேலத்தாளூர் மேலச்சாலூர் தங்கராஜ் எங்கிருந்தாலும் வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா
நாளைய வரலாறு. காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
பலவிழி நோட்டமா இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
அடுத்த மாடு உள்ளர வந்துருங்க. அடுத்த மாடு வாடி வாசல்ல கொண்டு வந்துருங்க. தெற்கு தெரு பக்கத்துல வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா தங்கராஜ் எங்க இருக்கீங்க? காளையா காளையர்களா?
சீட்டி அடியுங்கள். காளையா காளையர்களா?
காளையா காளையர்களா? கா மாட்ட விட்டுங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை டவுன் டி புதூர் கிரேட் காளி காளையினுடைய உரிமையாளருக்கு.